வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். Baticalow சித்தாண்டியின் மக்கள் குடியிருப்பு பகுதியில் நேற்று யானை புகுந்து தாக்கியதில் சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று அங்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் இன்னும் இரண்டு வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அடுத்த தேர்தலில் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் தற்போது காணப்படும் தேசிய கட்சிகள் அழிவடையும் நிலை காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தற்போது குறிப்பிடுகிறார். இந்த வருடம் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை மூன்று மில்லியனாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் சமிந்த ரணசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய புலனாய்வு பிரிவின் தலைமை அதிகாரி மேஜர் ருவான் வணிகசூரிய தமது கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார். சிறுவர்கள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் புத்தாண்டு முதல் நாளில் Colombo வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். சிறைச்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அங்குள்ள பெண் கைதிகளை சந்தித்து உரையாடியிருக்கிறார். சிறுநீரக நோயாளர் கொடுப்பனவு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அரச அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதன்படி சகல பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி நிறைவடையும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்திருக்கிறது. அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட அறுபத்தி மூன்று அத்தியாவசிய பொருட்களுக்கு தற்போதுள்ள விசேட பண்டவரியை தொடர்ந்து பேணுவதற்கு நிதியமைச்சு தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. சைபர் தாக்குதல்களால் தாக்கப்பட்ட அரசாங்க அச்சக திணைக்களத்தின் இணையதளமும் போலீசாரின் யூடியூப் சேனலும் தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு தெரிவித்திருக்கிறது. மாத்தறை சிறைச்சாலை வளாகத்தினுள் இருந்த மரம் முறிந்து விழுந்ததில் பத்து கைதிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கேகாலை அவிசாலை வீதி அட்டாளபுரத்தில் நேற்று மாலை வேன் மற்றும் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதோடு மேலும் மூவர் காயமடைந்திருக்கிறார்கள்.
வவுனியா குருமன்காடு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த Colombo பல்கலைக்கழக இறுதியாண்டு மாணவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் தொடருந்து நிலைய வீதி வைரவ புளியங்குளம் வவுனியாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது நிரம்பிய சந்திரபோஸ் ஸ்ரீகாந்தன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கையில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பது சாரதிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கைத்தொலைபேசி ஒன்றை களவாடி தனது காதலனுக்கு பரிசாக வழங்கிய பெண்ணொருவர் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். Colombo புறக்கோட்டை மிதக்கும் வணிக வளாகத்தில் இன்று காலை ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாஸ்கோ தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த உதவி தோட்ட முகாமையாளரை சந்தேகத்தின் பேரில் நேற்று பிற்பகல் தாங்கள் கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். Colombo புறக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நாற்பது லட்சம் ரூபாவுக்கு அதிக பெறுமதியான போதை மாத்திரைகளுடன் ஆடு வியாபாரி ஒருவர் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். எல்லை தாண்டி வடமராட்சி கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் கடற்படையினரின் கடமையின் போது இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைதாகியவர்களுக்கு மேலும் விளக்கமறியல் நீடிக்கப்படுகிறது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு இயக்கப்படும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தாமதமடைந்திருக்கிறது. இந்திய செய்திகளில் புத்தாண்டு விடுமுறையை முன்னிட்டு தமிழகம் இந்தியா முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் சென்ற ஆண்டு இந்தியாவின் ஆக வெப்பமான ஆண்டு என்று அந்த நாட்டின் வானிலை ஆய்வகம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா முழுவதும் காந்தியின் புகழை பரப்பும் வகையிலும் அம்பேத்கரை நினைவுகூரும் வகையிலும் காங்கிரஸ் பிரச்சாரம் நாளை தொடங்குகிறது. பாரதிய ஜனதா வாக்குக்கு பணம் தருவதை ஆதரிக்கிறீர்களா என்பது உள்ளிட்ட கேள்விகளை கேட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் கடிதம் எழுதியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி, ஆரூர், பெருந்துறை உட்பட புதிய பதிமூன்று நகராட்சிகளை உருவாக்க Tamil Nadu அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தில் Chennai அரசு மருத்துவமனைகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பிறந்துள்ளன. புத்தாண்டையொட்டி Chennai யின் வீட்டின் முன்னிடப்பட்ட கோலத்தை அழித்ததாக ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக சிறுவன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சைபர் குற்றங்களுக்கு அதிகம் பயன்படுத்தும் தளமாக வாட்ஸ்அப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் தளங்கள் இருப்பதாக உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. Tamil Nadu டில் இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி மன்றங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க வகை செய்யும் அவசர சட்டம் ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. Chennai யில் அமைந்துள்ள செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்தியாவில் பள்ளி மாணவர் சேர்க்கை முப்பத்தி ஏழு லட்சமாக சரிந்துள்ளது. Tamil Nadu டில் அஞ்சூறு அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு தத்து கொடுப்பதாக தகவல் வெளியான நிலையில் அவற்றை தனியார் பள்ளிகள் சங்கம் மறுத்துள்ளது.
டை அமோனியம் பாஸ்பேட் உரத்துக்கு கூடுதல் மானியத்தை தொடர்ந்து வழங்க இதற்காக மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கவும் மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. மத்திய அரசின் வேளாண் கொள்கைகளை கண்டித்து சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பஞ்சாப் விவசாய சங்க தலைவர் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவை மத்திய அரசு ஏற்கும் என்று விவசாய அமைச்சர் சௌகான் தெரிவித்திருக்கிறார். ராமநாதபுரம் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் நள்ளிரவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு அழைத்து வரும் நடவடிக்கையுடன் இந்தியாவுடனான வங்கதேச உறவை மேம்படுத்தும் முயற்சிகளும் ஒரே சமயத்தில் நடைபெறும் என்று அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் தௌஹீத் ஹுசைன் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள காக்கென்ற கிராமத்தில் மன்மோகன் சிங்குக்கு நேற்று முன்தினம் இரங்கல் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் பிறந்து இந்தியாவின் பிரதமரான மறைந்த மன்மோகன் சிங்குக்கு இரங்கல் தெரிவிக்காத பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் மற்றும் அவரது சகோதரரும் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமருமான நவாஸ் ஷெரீப்புக்கு சமூக வலைதளங்களில் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். ஏர் இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களில் வைஃபை வயர்லெஸ் இணையம் சேவை வழங்கப்படும் என்று அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்திய கடற்படையில் சூரத், நீலகிரி ஆகிய இரண்டு போர்க்கப்பல்கள், வாஷிர் என்ற நீர்மூழ்கி கப்பல் ஆகியவை வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி இணைக்கப்பட இருக்கிறது. கர்நாடக இசை சபாக்களில் பெரியார், அம்பேத்கர் பற்றியும் பாட வேண்டும் என்று பிரபல இசைக்கலைஞரான சி எம் கிருஷ்ணா வலியுறுத்தியுள்ளார். சபரிமலையில் புத்தாண்டு தினமான நேற்று ஐயப்பனை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குவிந்தார்கள். பத்து மணி நேரத்துக்கு மேல் பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உண்டியலில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் காணிக்கையாக கிடைத்திருக்கிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இருநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு இன்று விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் கருக்கலைப்பை நிராகரிக்க வேண்டும், கருத்தரித்தல் முதல் இயற்கை மரணம் வரை உயிரை பாதுகாக்கவும் மதிக்கவும் வேண்டும் என்று புத்தாண்டு செய்தியாக போப் பிரான்சிஸ் வலியுறுத்தியிருக்கிறார். சிரியாவில் I S அமைப்பின் இலக்குகள் மீது France தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சிரியாவில் உள்ள I S அமைப்பின் இலக்குகள் மீது விமான தாக்குதலை மேற்கொண்டதாக பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் பதினேழு பேர் உயிரிழந்தார்கள், நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பினராக பாகிஸ்தான் நேற்று பொறுப்பேற்றது. இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த கவுன்சிலில் பாகிஸ்தான் அங்கம் வகிக்க இருக்கிறது. இஸ்ரேலிய முன்னாள் தற்காப்பு அமைச்சர் யாவ் காலாண்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிவிட்டார்.
அமெரிக்காவின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் நடக்க உள்ள அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டரின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள இருக்கிறார். ஜனவரி ஒன்பதாம் தேதி முழு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெற இருக்கிறது. தென்கொரியாவில் அரசியல் குற்றச்சாட்டு விசாரணையை எதிர்கொள்ளும் அதிபர் யூன் சுக் யோல் இறுதி வரை தான் போராடப் போவதாக அறிவித்துள்ளார். தென்கொரியாவின் முவான் அனைத்துலக விமான நிலையம், ஜெஜு ஏர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் காவல்துறையினர் சோதனை நடத்தியுள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை நடந்த விமான விபத்து குறித்து ஏதேனும் ஆதாரம் கிடைக்கிறதா என்று அவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். ஜெஜு ஏர் விபத்தில் உயிரிழந்தவர்களை எண்ணி சோகத்தில் மூழ்கியுள்ளார்கள் அவர்களது அன்புக்குரியவர்கள். அண்மையில் கிடைத்த பதவியுயர்வை கொண்டாட இந்த நிறுவனத்தில் வேலை செய்த ஐந்து பெண்கள் பாங்காக் சென்றிருந்தார்கள். உற்சாகத்துடன் தொடங்கிய பயணம் துக்கத்தில் முடியும் என்று எவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். உடன் வேலை செய்தவர்களின் திடீர் மரணத்தை பலரால் இன்னமும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரின் அனைத்துலக விமான நிலையத்தில் இரண்டு விமானங்கள் விபத்துக்குள்ளாக இருந்தன. தக்க நேரத்தில் விபத்து இறுதி நேரத்தில் தவிர்க்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பிரதேசமான போர்டோரிக்கோ தீவு புத்தாண்டுக்கு முன்தினம் இருளில் மூழ்கியது. அங்கிருக்கும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பேரில் தொண்ணூறு சதவீதத்தினருக்கு மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. நியூயோர்க்கில் இரவு விடுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். குயின்ஸில் உள்ள இரவு விடுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் நியூ ஓர்லியன்ஸ் நகரில் நடத்தப்பட்ட வாகன தாக்குதலில் இறந்தோர் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது. முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளார்கள். அந்த நகரில் கூட்டத்தினர் மீது காரை ஏற்றி பதினைந்து பேரை கொலை செய்த சம்பவத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டவர் முன்னாள் ராணுவ வீரர் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த படுபயங்கர தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவின் லாஸ்வேகஸில் டெஸ்லா மின்சார வாகனம் வெடித்ததில் ஒருவர் இறந்தார், ஏழு பேர் காயமடைந்துள்ளார்கள். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான ஹோட்டலுக்கு வெளியே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவில் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் லாஸ்வேகஸில் நேர்ந்த டெஸ்லா வாகன வெடிப்புக்கும் தொடர்புள்ளதா என்பது ஆராயப்பட்டு வருவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியிருக்கிறார். இரண்டு சம்பவங்களும் பயங்கரவாத செயல்களாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புகின்றார்கள். ஐரோப்பிய நாடான மொண்டினிக்ரோவில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இரண்டு பிள்ளைகள் உட்பட பத்து பேர் இறந்தார்கள். மேலும் நால்வர் கடுமையாக காயமுற்றிருக்கிறார்கள். Canada வில் நடந்த திருட்டு சம்பவம் ஒன்று அந்த நாட்டை திகைக்க வைத்திருக்கிறது. இரவு நேரத்தில் சந்தேக நபர் மண்வாரி இயந்திரத்தை வங்கியின் கதவின் மீது மோதி தானியக்க வங்கி இயந்திரத்தை திருடியதாக தெரிவிக்கப்படுகிறது.
மலேசியாவில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சென்ற நால்வர் ஒருவருக்கு பின் ஒருவராக இறந்தார்கள். அவர்களின் மரணங்களுக்கு இடையில் தொடர்புள்ளதா என்பதை அதிகாரிகள் தற்போது ஆராய்ந்து வருகிறார்கள். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்காவின் பேர்ல் துறைமுகம் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜப்பான் நடத்திய தாக்குதலில் உயிர் தப்பிய கடற்படை மருத்துவர் ஹாரி சாண்ட்லர் தனது நூற்றி மூன்றாவது வயதில் காலமானார். இத்தாலியின் மிலான் நகரில் பொது இடங்களில் புகைப்பதற்கான தடை நேற்று நடப்புக்கு வந்திருக்கிறது. தடையை மீறுவோருக்கு நாற்பது யூரோ முதல் இருநூற்றி நாற்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம். விளையாட்டுச் செய்திகளில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் மற்றும் ஒற்றை ஒரு நாள் சர்வதேச போட்டியில் பங்கேற்பதற்காக Australia அணி எதிர்வரும் இருபதாம் தேதி இலங்கை செல்லுகிறது. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியான இருபதுக்கு இருபது போட்டியில் இலங்கை அணி ஏழு ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சபையின் டெஸ்ட் பந்துவீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்தியாவின் ஜஸ்பிரித் பும்ரா அதிக புள்ளிகள் பெற்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார். யுனைடெட் கோப்பை டென்னிஸ் போட்டியில் அரையிறுதி சுற்றுக்கு கஜகஸ்தான், அமெரிக்கா தகுதி பெற்றிருக்கிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப்பில் முதன்முறையாக இருவர் சாம்பியன் பட்டம் பெற்றுள்ளார்கள். ஃபிடே உலக பிளிட்ஸ் செஸ் போட்டியில் இந்திய இளம் வீராங்கனை ஆர் வைசாலி வெண்கலம் வென்றிருக்கிறார். பிளிட்ஸ் பிரிவில் வெண்கலம் வென்ற வைசாலிக்கு ஃபிடே துணைத் தலைவர் விஸ்வநாதன் ஆனந்த் தனது பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி மூன்று ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் பதிமூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எண்பத்தி ஒரு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி மூன்று ரூபாய் எண்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி நான்கு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.